Content கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவே வேலை செய்கிறவங்க சில பேர் இருக்காங்க. அதில் வந்து மிக முதன்மையான ஆள்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாரு தான். எதையாவது பண்ணி என்றைக்கா அன்றைக்கி ரேட் ஃபுல்லாகவே காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நம்மளுடைய பேச்சாகவே இருக்கணும், நம்மளுடைய பஞ்சாயத்தாகவே இருக்கணுன்றதுக்காகவே வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பாருங்களா, ஒரு பவுல் ஒன்று உடஞ்சிச்சு, சாப்பாடு போட்டு உடஞ்சிச்சு. உடஞ்சது உடனே இவங்க என்ன பண்ணாங்கன்னா நேராக சமையல் ரூமில் போய் உட்காந்துக்கிட்டாங்க. சமையல் ரூம் மேடை மேலே உட்காந்துக்கிட்டாங்க. அதுக்கு வந்து மொத்த டீமுமே அகேன்ஸ்டாக பேசும்போது நான் உட்காந்தா அப்படி தான் உட்காருவேன், நான் அப்படி தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு பண்ணுறதுக்கும், அதற்கு சப்போர்ட்டாக நம்ம வழக்கமான ஒரு சொம்பு தூக்கியான divakar உம் இவங்கெல்லாம் வந்து அங்கே இருந்தது வந்து செம்ம காமெடியாக இருந்துச்சு. அந்த அம்மா தொடர்ந்து அராஜகமாக நான் இப்படி தான் பண்ணுவேன், அப்படி தான் செய்வேன், உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோன்றதும், இதை வந்து bigg boss கண்டுக்காமல் இருக்கிறது கூட வந்து ஒரு விதத்தில் வந்து என்னன்னு கேட்கணும் இல்லையா, ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்கணும். இதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா தலையை வந்து கலாய்க்கிறதும், அவங்கள வந்து அவனுக்கு ஆட்டம் ஆட தெரியலன்னா வந்து டான்ஸ் ஆடி காட்டுறதும் பயங்கரமான ராகிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க கிட்டத்தட்ட அந்த bigg boss ஹவுஸில். இதுக்கு கூட வந்து பேசுகிற திவாகருக்கும் கமருதீனுக்கும் போடா டேன்ற ரேஞ்சுக்கு வந்து சண்டை வந்துருச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வழக்கப்படி பொம்மை பொம்மை கேம் வந்து எப்பவுமே லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த வாட்டி முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது வழக்கப்படி அடிதடி தகராறு வரைக்கும் போகும் கண்டிப்பாக. சாதாரணமாகவே இந்த ஆட்டம் வந்து அடிதடி தகராறு வரைக்கும் போகக்கூடிய விஷயந்தான். இந்த டீமோட கண்டிப்பாக அது நடக்கும்னு நினைக்கிறேன். நேற்றுக்கே அது ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கி அது வந்து இன்னும் கொஞ்சம் உச்சபட்சத்தில் போகும்னு நினைக்கிறேன் அந்த கேமு. அதில் வந்து பார்வை எல்லாரும் டார்கெட் வச்சு தூக்குனது வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அந்த அம்மாவுக்கு வேறு வழியே இல்லாமல் அது ஒத்துக்க வேண்டிய விஷயமாயிடுச்சு. divakar உம் பாவம் வந்து என்ன ஓட முடியாமல் அவரும் ஓடி உட்காந்துட்டு அவருடைய ப்ரிவிலேஜ்னால அவர் ஃபோட்டோவே அவர் எடுத்துகிட்டு போய் தப்பிச்சிட்டு இருந்தார். mj வந்து வெறுப்பேற்றுனது, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நேற்றுக்கு வந்து பரபரப்பாக நடந்திருந்தாலும் கூட நேற்றைய எபிசோடு வந்து பாரு தன்னோட பக்கமாக திருப்புறதுக்கான எல்லா வேலையும் செய்கிறாங்க. இதனால் எல்லாரும் சாப்பிடாம இருந்து, ஓகே நீங்கள்லாம் சாப்பிடாம இருக்கிறதுனால நான் வந்து உங்களை மன்னிப்பு கேட்குறேன் ரேஞ்சுக்கு வந்து பேசுனாங்களே தவிர, அவங்களுக்கும் பசி இது, அதனால் வந்து எனக்கு வந்து அப்புறம் வந்து நூடுல்ஸ் பண்ணி கொடுன்னு சொல்லிட்டு கேட்டு சாப்பிட்டு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பசினால தான் வந்துடுச்சு. இருந்தாலும் அன்னைக்கு டேட்டுக்கு கண்டென்ட்டுக்கு முக்கியமான கண்டென்ட் கொடுக்குறாரா பார்வை தான் இருக்கணும், தான் தான் அன்றைக்கி இருக்கணுன்றதை எல்லா இடத்துலையும் அவங்க நினச்சிட்டே இருக்காங்க. இது வந்து என்றைக்காவது ஒரு நாள் பெரிய அளவுக்கு ஒன்று வெடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து எல்லாருமே இந்த ரெண்டு கண்டஸ்டன்ட் மேலே வந்து ரொம்ப எரிச்சலோடு இருக்காங்க. ஆனால் அந்த சாமியார் பையன் மட்டும் எப்படியே எஸ்கேப் ஆகிட்டு இருக்கான், ஏன் என்னன்னு தெரியல. ஸோ அதையும் பார்ப்போம் நாளைக்கு.